2023ம் ஆண்டில் மத்திய மண்டலத்தில் 18% கொலை குற்றம், பாலியல் தொடர்பான குற்றங்கள் 36% குறைவு. மத்திய மண்டல காவல்துறை தலைவர் தகவல். திருச்சி மத்திய மண்டலத்துக்குட்பட்ட மாவட்டங்களான திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் பணிபுரியும் காவல்துறை அதிகாரிகளும் ஆளுநர்களும் சிறப்பான முறையில் கடந்த 2023ம் வருடம் பணியாற்றி குற்ற சம்பவங்களை 2022ஆம் ஆண்டை காட்டிலும் குறிப்பிடத்தக்க அளவில் குறைத்துள்ளனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கொலை குற்றங்கள் 2023ஆம் ஆண்டில் 18% குறைவாகவும், ஆதாய கொலை வழக்குகள் குறைவாகவும், கொடுங்குற்றங்கள் 30% குறைந்தும், பாலியல் தொடர்பான குற்றங்கள் 36% குறைந்தும் பதிவாகியுள்ளன. கொலை வழக்குகளை குறைக்க சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. மத்திய மண்டல காவல்துறை தலைவர் கார்த்திகேயன் அறிவுரையின் பேரில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறப்பு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் ரவுடிகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தி அவர்களை காவல்துறையினர் கண்காணிப்பு வளையத்திற்குள் கொண்டு வந்து கொலை சம்பவங்களில் ரவுடிகள் ஈடுபடாத வகையில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக ரவுடிகள் மீது நிலுவையில் உள்ள வழக்குகள் ஆய்வு செய்யப்பட்டு வழக்குகளில் விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்த ரவுடிகள் மீது நீதிமன்றத்தில் பிடி கட்டளை பெறப்பட்டு அவை நிறைவேற்றப்பட்டன. 2023ஆம் ஆண்டில் ரவுடிகள் மீது நிலுவையில் இருந்த 158 பிடி கட்டளைகள் நிறைவேற்றப்பட்டு அவர்கள் விசாரணைக்கு ஆஜராக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. மேலும் காவல் நிலையங்களில் பெறப்படும் புகார் மனுக்கள் முறையாக விசாரிக்கப்பட்டு உடனடியாக சட்டப்படி தீர்வு காணப்பட்ட காரணத்தினால் முன்விரோதம் காரணமாக நிகழும் கொலை சம்பவங்கள், குடும்ப பிரச்சினை காரணமாக நிகழும் கொலை சம்பவங்கள் பெருமளவில் 2023ஆம் ஆண்டில் கட்டுப்படுத்தப்பட்டன என அறிக்கையில் தெரிவித்துள்ளனர்.